என்னவா நிக்கிதா அஜித்குமாரோட அசால்ட்டான்ட்டு கதறி அழுகுறாங்கப்பா. என்னைய போட்டு எல்லாரும் ஏன் தான் இப்படி திட்டி தீக்குறாங்கன்னு தெரியல. என்னைய என்னமோ ஒரு கொலகாரியை பார்க்குற மாதிரியே பார்க்குறாங்க. என்னால் நிம்மதியாக ஒரு கடைக்கு போக முடியலை, காய்கறி வாங்க முடியலை, சாப்பிட முடியலை, வண்டிக்கு பெட்ரோல் போட போனால் கூட என்னைய ஒரு மாதிரி எல்லாரும் பார்க்குறாங்க அப்படின்னு பயங்கரமாக கதறி அழுகுது. நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் அவ்வளவு கொடூரக்காரி நான் கிடையாது. யாராச்சும் ஒருத்தர் வேணும்னே ஒரு மனுஷனை சாகடிக்கணும்னு நினைப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. அந்த தம்பிக்கு எனக்கு என்னதான் பிரச்சனை? நான் ஒரு கம்ப்ளைண்ட்டு மட்டும்தானே கொடுத்தேன். ஆனால் பாருங்கள், என்னைய போட்டு சாவடி அடிக்கிறாங்க. நான் போலீஸ்க்கு ஒத்துழைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேண்ணா. போலீஸு முதல்ல உங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டேன்னு சொன்னாங்களா என்ன? உங்களுக்கு ஒத்துழைச்சதுனால தான் இவ்வளவு பெரிய பிரச்சனையும். நான் விசாரணைக்கு வர்றேன், இன்னும் கூப்பிட்டாலும் விசாரணைக்கு வருவேன். ஆனால் என்னைய வந்து நான் சாகணும்னு நினைக்கிறாங்களா? அப்படியெல்லாம் வந்து பல பேர் ஆசைப்படுறாங்க. அந்த தம்பி செத்து போனதுக்கு நான் டெய்லி எவ்வளவு அழுகிறேன் தெரியுமா? என் கண்ணில் தண்ணி இல்லை இல்லை, ஊற்றி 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 என் கண்ணு ரெண்டு வத்தி போச்சு. எங்களுக்கு எவ்வளோ மன உளைச்சலாக இருக்குது தெரியுமா? அவங்க அம்மா அழுகிறத விட நான் அதிகமாக அழுகிறேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு அது பேசி நீ உன்னை அதான் உன்னை என்ன பிடிச்சி உள்ளே போடாமல் இருக்காங்கல்ல, நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ. சரி, நீ நல்லவதான், நீ கெட்டவல்ல, உன்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்து உன் பின்னாடி தெரிஞ்சிருக்காங்கல்ல, அவ்வளோ பேர் வந்து வயிற்றுல மண்ணை வாரி இறச்சிருப்பாங்கல்ல, அதுதான் இப்போ வந்து உள்ளே உட்காந்துருக்கு. அன்னைக்கே வந்து நான் இல்லை, நான் கம்ப்ளைண்ட்டு கொடுத்தேன், நான் வேறு எதுவுமே செய்யலை, நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்காகத்தான் ஸ்பெஷல் டீமெல்லாம் இறங்கி வந்திருக்கு, வெறும் கம்ப்ளைண்ட்டு மட்டும்தான் கொடுத்தேன், நீ வேறு எதுவுமே. உன்னால் எவ்வளோ பேர் இப்போ உள்ளே சிக்கியிருக்காங்க தெரியுமா? ஆனால் இவ்வளோ பேர் சிக்கியிருந்தாலும் இன்னும் நீ சிக்காமல் இருக்க பற்றியா? அதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் இல்லை. உண்மையிலே யாருமா நீ இப்படி கவர்மெண்ட்டையே நீ வந்து கண்ணில் மண்ணை தூவிட்டு நீ மாட்டுக்கு சாலியாக உட்காந்துருக்க. இந்நேரம் கம்பிக்கு பின்னாடிலாம் உன்னைய பார்த்துருக்கணும், கம்பிக்கு கிட்டக்கையே உன்னைய கொண்டு போக முடியாமல தவி தவின்னு தவிக்கிறாங்க. எவ்வளவு பேர் தெரியுமா ஆசையாக அந்த நாளுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. உன்னைய அழைச்சிட்டு உள்ளே கொண்டு போய் வச்சு ஜெயிச்சிட்டாங்க வா, எவ்வளவு பேர் கொண்டாடுவாங்க தெரியுமா? ஒருத்தன் உனக்காக அழுகுறேன். ஏதோ ஓட்டு வீட்டுக்கிட்ட பக்கத்தில் ஒரு பேட்டியை கொடுத்துட்டா நீ எல்லாம் ஒன்றும் இல்லாதவன் ஆகிடுவியா, இல்லை உனக்கு ஒன்றும் தெரியாதவன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்பிடுவாங்களா? உன்கிட்ட கல்யாணம் பண்ணி ஏமாந்த ஒரு வெக்கத்தை விட்டு சொன்னாரா இல்லையா? ஊரு பூரா இதே போல பார்த்தா இதே மாதிரி உனக்கு ரெக்கவர் ஆகி நகையை 5 பவுனு போகணுன்னா 10 பவுனு மறுபடியும் ரிட்டர்னாக வாங்க அந்த கதையெல்லாம் இருக்குதா இல்லையா? சொல்லியிருக்காங்க இல்லை.
எல்லாத்தையும் எடுத்து சொல்லியிருக்காங்க. இப்போ நீ வந்து உட்காந்துக்கிட்டு மே பேகுனா சார், நான் வந்து ரொம்ப அப்பாவி, உலகம் தெரியாத ஒரு பொண்ணு அப்படின்னு நீ சொன்னீங்கன்னா வாயில் வரலை வச்சு நீ சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பாயில்ல சார். இன்னமும் அது வந்து சாதிக்குது சார். எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் அந்த பையனை எதுவுமே பண்ணலை, ஒரு 500 ரூபா காசு கேட்டதுக்கு தான் ஆளை காலி பண்ணிட்டேன் இல்லையா? அதில் அவன் மேலே கம்ப்ளைண்ட்டை கொடுத்து நான் யாருன்னு ப்ரூவ் வேற பண்ணணும். டெல்லி 500 ரூபா காசுக்காக டெல்லி வரைக்கும் போயிருக்கேங்க சார். இல்லை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு அரசாங்க அதிகாரிகள் கவர்மெண்ட்டுக்கு முதல்ல எவ்வளோ பெரிய கெட்ட பேர். அதாவது கவர்மெண்ட்டு சிபிசிஐடிக்கு போகாமல் நேராக